தலைவரை வேறொரு கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார்கள். இந்த விஷயம் தமிழ்நாடு முழுக்க காட்டு தீ மாதிரி பரவுது. ஓவென்று அழுகிறார்கள். எங்கே வந்து makkal thilagam MGRஇன் ராமாவரம் வீட்டுக்கு வராங்க, வாசல்ல நிற்கிறாங்க. இந்த விஷயம் அவங்ககிட்ட போய் சொல்ல, இல்லை தலைவரை பார்க்காம நான் போவே மாட்டோம், தலைவரை வர சொல்லுங்கள் அப்படின்னு அந்த 5 மூதாட்டிகள் அங்கேயே கத்துறாங்க. puratchithalaivi amma, makkal thilagam MGR, இவங்க 2 பேருக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கும் தாய்மார்களின் ஆதரவு பெருகிக்கொண்டே போகிறது. ஏன்னா மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள்னா தலைவரும் அம்மாவும் தான். இதை நான் ஏன் சொல்றேன்னா, தலைவரை வேறொரு கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார்கள். இந்த விஷயம் தமிழ்நாடு முழுக்க காட்டு தீ மாதிரி பரவுது. தமிழகம் முழுவதும் ஏராளமான ஆண்கள் பெண்கள் சாரசாரையா, அதாவது டிராக்டர்ல வராங்க, மாட்டு வண்டியில வராங்க, டூ வீலர்ல வராங்க, சைக்கிள்ல வராங்க, பஸ்ல வராங்க. இன்னும் சில பேர் தந்தி வாயிலாக makkal thilagam MGRக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. எல்லோரும் எங்கே வந்தாலும் தெரியுமா, ராமாவரம் தோட்டத்திற்கு. அதன் பிற்பாடு makkal thilagam MGR என்ன பண்றாரு, அனைவரும் சத்யா ஸ்டுடியோக்கு வாங்கன்றாரு. சத்யா ஸ்டுடியோக்கு போறாங்க மக்கள்லாம், தலைவர் பேசுறாரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது அதிகாலையில ஒரு 3 மணிக்கு சென்னையில் ஆலந்தூர் பகுதியை சேர்ந்த 5 மூதாட்டிகள் பெண்கள் வராங்க. அவங்களாம் யாருன்னா, பூ விற்கிறவங்க, பழம் விற்கிறவங்க, இஸ்திரி போடுறவங்க, மீன் வியாபாரம் பண்றவங்க, இவங்கெல்லாம் 5 பேர் வராங்க. எதற்காக என்றால், makkal thilagam MGR மகராசா உன்னையா கட்சியிலிருந்து நீக்கிட்டார்கள், அதாவது தர்மத்துக்கு ஏற்பட்ட அநீதியா என்று ஓவென்று அழுகிறார்கள். எங்கே வந்து makkal thilagam MGRஇன் ராமாவரம் வீட்டுக்கு வராங்க, வாசல்ல நிற்கிறாங்க. இதை பார்த்த makkal thilagam MGR கூட அந்த உதவியாளர் என்ன பண்றாரு, இங்க பாருங்க, நீங்க போங்க, தலைவர்கிட்ட விஷயம் சொல்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க போகவே இல்லை. இல்லை தலைவர் பார்க்காம போகவே மாட்டோம், அங்கே இருக்கிறாங்க. makkal thilagam MGR என்ன பண்றாரு, அதாவது அன்னைக்குன்னு பார்த்தா தலைவர் என்ன பண்ணிருக்காரு, சத்யா ஸ்டுடியோவில் பேசி முடிச்சுட்டு அதிகாலை 4 மணிக்கு தான் வராரு. வந்த உடனே கொஞ்சம் தூங்குறாரு. உடனே ஜானகி அம்மா கிட்ட அவர் போய் இந்த விஷயத்த சொல்ல, அவங்க என்ன பண்றாங்க, காலை 4 மணிக்கு தான் வந்தாரு, மணி 9 ஆகுது, கொஞ்சம் தூங்கட்டுமே அப்படின்றாங்க. தலைவர்கிட்ட போய் என்ன பண்றாங்க, அதாவது இந்த நபர் சொல்றாரு, ஐயா உங்களை பார்க்க 5 மூதாட்டிகள் வந்திருக்காங்கன்னு, அவங்க நாளைக்கு வர சொல்லுங்க அப்படின்றாரு. இந்த விஷயம் அவங்ககிட்ட போய் சொல்ல, இல்லை தலைவரை பார்க்காம நான் போவே மாட்டோம், தலைவரை வர சொல்லுங்கள் அப்படின்னு அந்த 5 மூதாட்டிகள் அங்கேயே கத்துறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த உதவியாளருக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, என்னென்னமோ சொல்லி பார்க்கறாங்க, நகரவே இல்லை.
கொஞ்ச நேரம் கழிச்சு தலைவர் என்ன பண்றாரு, மாடிலேருந்து இறங்கி வராரு. இவங்களா, அதாவது இந்த உதவியாளர் சொல்றாரு, தயவு செய்து உள்ள வாங்கம்மா, உள்ள வந்து தலைவர் பார்க்கலாம். இல்லை, உள்ள வந்தா நீங்க பார்க்க விட மாட்டீங்க, அவரை வர சொல்லுங்க அப்படின்னு. அதன் பிற்பாடு makkal thilagam MGR என்ன பண்றாரு, மாடியிலிருந்து கீழே இறங்கி வாசல் வரைக்கும் வந்தாரு. கேட்டு கிட்ட வந்துட்டு அந்த மூதாட்டிகளை பார்க்கிறார். அவங்க என்ன பண்றாங்க, ஓ என்று அழறாங்க. மகராசா, உனக்கா இந்த நிலைமை, உனக்கு ஏற்பட்ட அநீதியா இது, உனக்காக நாங்கள் இருக்கின்றோம், நீ கவலைப்படாதே என்று கூற makkal thilagam MGR க்கு அளவற்ற மகிழ்ச்சி. அதன் பிற்பாடு makkal thilagam MGR என்ன பண்றாரு, அந்த 5 மூதாட்டிகளை பார்த்து, முதலில் நீங்கள் சாப்பிட்டீர்களா அப்படின்றாங்க. அவங்களா, எங்க சாப்பாடு வேணாம், உங்களுக்கு தான் முக்கியம், சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு காலை உணவு கொடுத்து அதன் பிற்பாடு makkal thilagam MGR என்ன பண்றாரு, இங்க பாருங்க, கவலைப்படாதீங்க, உங்களுடைய ஆதரவு எனக்கு இருக்கின்ற போது என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, ஆகவே தயவு செய்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு சென்று வாருங்கள் என்று கூற அப்பொழுதுதான் அந்த மூதாட்டிகளுக்கு உயிரே வந்ததாம். பார்த்தீர்களா, தலைவருக்கும் அம்மாவுக்கும் இருக்கின்ற ஆதரவு, அதாவது முக்கியமா பெண்கள் ஆதரவு தமிழ்நாட்டில் வேற யாருக்காவது இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது. அதே மாதிரி தலைவரும் அம்மாவும் எங்க போனாலும் பெண்கள் கூட்டம் அலை மோதும். ஏன்னா அவங்க மக்கள்கிட்ட பேசுற விஷயம் அந்த மாதிரி. முக்கியமா பெண்களுக்காக தலைவரும் அம்மாவும் கொண்டு வந்த திட்டங்கள் ஏராளம் ஏராளம், சொல்லிக்கொண்டே போகலாம். makkal thilagam MGR, puratchithalaivi amma இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால் வாழ்ந்தவர்கள் கோடி, மறைந்தவர்கள் கோடி, ஆனால் மக்களின் மனதில் நிலையா நின்ற இரு வல்லவர்கள் யார்? அவர் makkal thilagam MGR மற்றும் puratchithalaivi amma அவர்கள். ஆக இவர்களை என்றென்றும் மனதார போற்றும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். Until then, take care, bye from Ilavenil. நன்றி, வணக்கம்.